ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். பிகினர்ஸ்க்கு வந்து நிறையா வந்து இந்த இடத்துல தான் முக்கியமாக பிரச்சனை வரும். அதாவது சொல்லப்போனால் முன் பாகத்துலேயும் ஆம் சைடுலையும் கைப்பகுதி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படியுமே இந்த மூணு இடத்துல ஏதோ ஒரு இடத்துலையாவது பிகினர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வரும். மிஸ்டேக் வர வர தான் நீங்கள் வந்து நல்ல டெய்லர், அதாவது அக்யூரேட்டாக உங்ககிட்ட எந்த அளவுகள் கொடுத்தாலும் நீங்கள் பர்ஃபெக்டாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற மாதிரி டெய்லர் ஆக முடியும். அதனால் மிஸ்டேக் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஆம் பகுதியில் டைட்டாக இறுக்கமாக இருந்தது அப்படின்னா ப்ளவுஸுடைய முன்பக்கத்தில் ஆம் பகுதியில் வந்து டைட்டாக இறுக்கமாக வர பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரி நம்ம வந்து கட்டிங்கில் சரி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். டவுட் கேட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதி வர இடம் மட்டும் அவங்களுக்கு வந்து டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து ரெண்டே காரணம் தான் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம முன் பக்கத்துக்கு வளைவு கொடுப்போம் இல்லைங்களா, வளைச்சு நம்ம வந்து கட் பண்ணுற இடம், அந்த வளைச்சு கட் பண்ணுற இடம் வந்து அளவுக்கு மீறி முன் பக்கத்துக்கு வந்து ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த கிளாத் வந்து ஆம் பகுதியில் வர்ற கிளாத் வந்து இழுத்து பிடிச்சிட்டு இந்த இடம்லாம் வந்து சுருக்கடிச்சிட்டு டைட்டாக இருக்கும். ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கையுடைய முன் பக்கத்தில் நம்ம ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து வளைச்சு கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த வளைவும் வந்து நமக்கு சரியான அளவை விட எக்ஸ்ட்ரா நம்ம வந்து உள் பக்கமாக இப்படி ஒரு 1/4 இன்ச்சு வளைக்கிறதுக்கு பதிலாக 1/2 இன்ச் நம்ம வளைச்சு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த கையுடைய கிளாத்தும் சேர்த்து இந்த ஆம் பகுதியில் வர்ற கிளாத்தை இழுத்து பிடிச்சிட்டு டைட்டாக இருக்கும். இந்த ரெண்டு காரணங்கள் தான் ஆம் பகுதியில் வந்து டைட்டாக இருக்கிறதுக்கு. டைட்டாக இல்லாமல் இருக்கிறதுக்கு இனி நீங்கள் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஆம் பகுதியுடைய முன்பக்கம் வளைக்கும் போது ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் நீங்கள் குழிவாக கட் பண்ணுவீங்க இல்லைங்களா, அதை வந்து ஒரு 1/4 இன்ச்சு துணி இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அதாவது முன்பக்கத்துக்கு வந்து இந்த மாதிரி இந்த ஆம் பகுதியில் வந்து நம்ம குழிவாக வளைச்சு கட் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த வளைவை வந்து ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணுங்க. கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்க, அந்த இழுத்து பிடிச்ச மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி நமக்கு வந்து கையுடைய முன்பகுதி வருது இல்லைங்களா, நம்ம வந்து முன்பகுதியில் ஒரு 1/4 இன்ச்சுக்கு வளைச்சு கட் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த வளைவை வந்து ஒருவேளை நீங்கள் 1/2 இன்ச்சு வளைச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சாக மாற்றிக்கிங்க. கையுடைய முன்பக்கத்துக்கு வர்ற வளைவை வந்து உடம்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த வளைவை வந்து சரி பண்ணிக்கிங்க.
முன்பக்கத்தில் வர ஆம் பகுதியுடைய வளைவையும் சரி பண்ணிட்டு கைப்பகுதியுடைய முன்பக்கத்தில் வர்ற வளைவையும் நம்ம வந்து சரியான அளவில் வச்சுட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆம் பகுதி இடத்துல சுருக்கம் இல்லாமல் இறுக்கி பிடிச்ச மாதிரி கிளாத் வந்து டைட்டாக இல்லாமல் சரியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.